ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நம்மளுடைய பாரத நாடு வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம் செஞ்ச நாடு. இங்கே வந்து நிறையா ஞானிகள், முனிவர்கள், அப்புறம் சிறந்த பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த நாட்டில் வந்து பிறந்திருக்காங்க. கடவுளோட வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்க. இப்படிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் கடவுளை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு நிறையா பேர் வந்து சான்றுக்கு இருக்காங்க. இதில் வந்து ஆழ்வார்கள், நாயன்மார்கள், அப்புறமேட்டு சிறந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இருக்காங்க. ஏன் இந்த கூட்டத்தில் நாமளும் இருக்கோம். தினமுமே கடவுள் நம்ம கூடவும் இருக்கார். ஆனால் அவரை நம்ம சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கும் முக்தி தான். நம்மளுடைய சிவபெருமான் வந்து குடும்பத்தோட ஒருத்தர் வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறத நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளுக்கு யார் ரொம்ப பிடிச்சிருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு தானே நம்ம குடும்பத்தோடு போவோம். அதே மாதிரி தான் போயிருக்காரு. சரி வாங்க, அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அவருக்கு வந்து சிவபெருமானை தவிர வேறு எதுவுமே தெரியாதான். சிவபெருமான் மேலே வந்து அவ்வளோ அன்பு உடையவராம். எப்போவுமே சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அவர் வந்து யாராக இருந்தாலும் சரி, எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படியாப்பட்ட குணத்தில் இருந்தாலும் சரி, அவங்கள வந்து சிவபெருமானாவே நினச்சி அவங்களுக்கு வந்து திருவமுது, அதாவது அன்னதானம் செஞ்சு அவங்களுக்கு வேண்டிய எல்லாமே அவர் வந்து கொடுப்பாராம். சோமவார வேள்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த திங்கட்கிழமையை தான் வந்து சோமவாரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சோமவாரத்தில் வந்து சிவபெருமானை வேண்டி வந்து அவர் யாகம் நடத்துவாராம். அப்படி வந்து அவர் ஒவ்வொரு வாரமும் யாகம் நடத்துறதுனாலே அவருக்கு வந்து சோமாசிமாற நாயனார் அப்படின்னு சொல்லி பேரே வந்துருச்சு. அப்படின்னாக்கா அவர் எந்த அளவுக்கு சிவபக்தியில் இருப்பார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி வந்து அவர் டெய்லியுமே வந்து அன்னதானம் கொடுக்கறதும், சிவபெருமானுடைய கோயிலுக்கு போய் பார்க்குறதும், அப்புறமேட்டு சோமவாரத்தில் வந்து யாகம் நடத்துறதும் இப்படியே இருந்தாராம். ஒரு நாள் வந்து அவர் திருவாரூருக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரையும் பரவை நாச்சியாரையும் பார்த்தாராம். இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். உடனே சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து டெய்லி போய் பார்ப்பாராம். அவருக்கு வந்து தூதுவளை கீரையை கொண்டுட்டு போய் கொடுப்பாராம். உடனே பரவை நாச்சியார் கேட்டாங்களாம், உங்கள் மேலே இவ்வளோ அன்பாக இவர் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு, இவருக்கு ஏதாவது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சுந்தரர் வந்து உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே நம்ம சோமாசிமாறர் சொல்கிறாரு, உங்களுக்கு தான் சிவபெருமான் ரொம்ப ஃப்ரெண்டாச்சே, அதனால் வந்து நான் நடத்துகிற யாகத்துக்கு அவர் நேர்லேயே வந்து அவருடைய அவிர்வாகத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே சுந்தரரும் வந்து சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறாங்க. திருவாரூரில் இருக்கிற தியாகேச பெருமாள் என்ன சொன்னார், நான் கண்டிப்பாக அந்த யாகத்துக்கு வருவேன், ஆனால் சோமாசிமாறர் வந்து என்னை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி எனக்கு வந்து அவிர்வாகத்தை கொடுக்கணும் அப்படின்னாரா. இதை வந்து சுந்தரர் சொன்னதுமே சோமாசிமாறருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். கண்டிப்பாக இந்த கட்டளைக்கு நான் ஒத்துக்கிறேன், சிவபெருமானை நான் அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிறாரா. யாகத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்ப தடபுடலாக நடக்குதாம். முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அந்த யாகத்துக்கு வராங்களாம். ஏன்னா தியாகேச பெருமாளே வராரு, சிவபெருமானை பார்க்குறதுக்கு எல்லாருமே எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும்ல, அதனால் எல்லாருமே வந்துட்டாங்களாம். யாகம் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருந்ததாம். அந்த நேரம் பார்த்து அங்கே வந்து ஒரு வேடன் வந்தாராம். அந்த வேடன் எப்படி தெரியுமா இருந்தாராம், கையில் வந்து நாலு நாய் வச்சுருந்தாராம். தோள் மேலே வந்து இறந்து போன ஒரு கன்றை வந்து மாட்டிக்கிட்டு இருந்தாராம். அவங்களுடைய மனைவி வந்து கல் நிறைந்த பானையை வச்சுருந்தாங்களாம். கூட வந்து ரெண்டு பசங்களும் இருந்தாங்களாம். இப்படி வந்து குடும்பத்தோடு அவர் வராரு. வந்த வரவர் எப்படி வராரு? அப்படியே வந்து மோளம் அடிச்சுக்கிட்டே வராரு. அவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயமாக போயிடுச்சாம். உடனே எல்லாருமே வந்து ஓடிட்டாங்களாம். அப்போ வந்து சோமாசிமாற நாயனார் வந்து அவரை பார்த்துட்டு, வந்திருக்கிறது நம்மளுடைய தியாக தியாகேச பெருமாள் தான். இந்த நான்கு நாய்களுமே வந்து நான்கு வேதங்கள் தான். அவருடைய தோளில் இருக்கிற இறந்த கன்று வந்து நம்மளுடைய நந்தி தான். வந்திருக்கிறது நம்மளுடைய சாட்சாத் கமலாம்பிகையே தான். முருகரும் விநாயகரும் சேர்ந்து ரெண்டு குழந்தைங்களாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோமாசி மாறர் அடையாளம் கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து நேர்லேயே வந்து அவருடைய அவிர்வாகத்தை கொடுத்தாராம். உடனே தியாகேச பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு வந்து கமலாம்பிகையோடையும் முருகர் விநாயகர் நந்தியோடையுமே வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு வந்து முக்தியை கொடுத்தாங்களாம். குருவருளோட அவருக்கு திருவருளும் சேர்ந்ததுனால தான் சீக்கிரமாக அவருக்கு முக்தி கிடச்சிருக்காம். கடவுளை நாம் கும்பிட்றது பெருசில்லை, கடவுள் நம்மளை தேடி வரும்போது நாம் அவரை அடையாளம் கண்டுபிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம யார்கிட்ட கேட்கணும்? கடவுள்கிட்ட தான் கேட்கணும். எனக்கு வந்து உன்னை பார்த்து அடையாளம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு அறிவில்லை, அதனால் வந்திருக்கிறது நீ தான் அப்படிங்கிறத எனக்கு காமி அப்படின்னு நாம் தான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். இப்போ இருக்கிற கலியுகத்தில் வந்து கடவுள் எப்படி வராருன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது தானே. அதனால் நாமளும் இதே மாதிரி கடவுளை பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம். நம்மளுக்கும் குருவருளும் திருவருளும் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். நமக்கும் சோமாசிமாற நாயனார் மாதிரியே பக்தி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல சோமாசிமாற நாயனார், அதாவது குரு காலை பிடிச்சிக்கிட்டாவே அவர் வந்து நம்மளை கடை தேற்றிடுவாராம். அதனால் சோமாசிமாற நாயனாரோட அருள் ஆசையும் நம்மளுடைய சிவபெருமானுடைய அருள் ஆசையும் என்றைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.